வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point O. இன்னைக்கு வீடியோவில் ரோமன் ரெயின்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் நடந்திருக்கு. அதை பற்றி இன்றைக்கி வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது கொஞ்சம் எமோஷனல் ஆனால் கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு நடந்தது அந்த ஒரு விஷயம் வந்து ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருந்திருக்கானா அந்த அளவுக்கு வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலே ஒரு துரோகம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பச்சை துரோகம், அதாவது ஒரு நம்பிக்கை துரோகத்தை ரோமன் ரெயின்ஸுக்கு பண்ணியிருக்காங்க. அதாவது Roman Reigns அப்படின்னா எப்பேற்பட்ட ஆள், அவன் அவர் இருந்த இடம் எப்படி, அவர் இருக்கிறது எப்படி அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ரோமன் ரெயின்ஸ்னாவே டபுள் டபிள்யூ தான். ரோமன் ரெயின்ஸுக்கு அடையாளம் யாருன்னு கேட்டால் டபுள் டபிள்யூ தான். அதே மாதிரி டபுள் டபிள்யூக்கு அடையாளம் யாருன்னு கேட்டால் ரோமன் ரெயின்ஸு. அதாவது யாருமே வீழ்த்த முடியாத ஒருத்தன்டா, அது யாருன்னு கேட்டால் அது Roman Reigns தான்டா. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் Roman Reigns தான் லாங்கஸ்ட்டு ரெய்னிங் சாம்பியன். அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள் சாம்பியனாக இருந்தார். யாருமே வீழ்த்த முடியல. நீங்கள் சொல்லலாம் ரோமன் ரெயின்ஸை வந்து யார் வீழ்த்தினா அப்படின்னு கேட்டால் இப்போது கோடி வீழ்த்தினா இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு அந்த நாலு வருஷத்தில் கோல்டு பர்க்காக இருக்கட்டும், ஃபின் பலாராக இருக்கட்டும், கோல்டு பர் அதாவது நம்முடைய பிராக் லெஸ்னராக இருக்கட்டும், ட்ரூ மேக்கின்டயராக இருக்கட்டும், செத்ரோன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்முடைய ஜே உசோவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்முடைய டீமன் ஃபின் பலாராக இருக்கட்டும் அப்படின்ட்டு எக்கச்சக்க பேர் மோதினானுங்க. ஏன் இதில் நம்ம டேனியல் பேரன் மோதனா, அதுக்கப்புறம் எட்ஜு மோதனா அப்படின்ட்டு சொன்னோம்னா லிஸ்ட்டு பெருசாக போவோம். ஆனால் யாராலுமே வீழ்த்த முடியல. நாலு வருஷம் டபுள்யூ டபிள்யூவே கட்டி ஆண்டார். ஆனால் அந்த ஒரு மனுஷனுக்கு வந்து இப்போ வந்து ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது பிடபிள்யூஐ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வெப்சைட் வந்து அந்த ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் வந்து ஹண்ட்ரட் ரெஸ்லர்ஸ், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் ரெஸ்லர்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது யார் யாரெல்லாம் ஃபஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. அதில் ரோமன் ரெயின்ஸுக்கு அந்த பிடபிள்யூஐ வெளியிட்ட அந்த ஒரு ஹண்ட்ரட், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட்ஸ் அந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து அந்த ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ஸ் லிஸ்ட்டில் கூட இடமே இல்லை. அதாவது வேறு எல்லா ரெஸ்லர்ஸ்க்குமே இருக்குது. அதாவது இப்போ டபுள் டபிள்யூஆ இருக்கட்டும், ஏஇடபிள்யூஆ இருக்கட்டும், இம்பேக்டாக இருக்கட்டும், அப்புறம் அப்புறம் ப்ரோ ரெஸ்லிங் ஜப்பான் அப்படின்னு, அதாவது ரெஸ்லிங் அப்படின்னா எடுத்துக்கிட்டாவே அதில் இருக்கிற எல்லா ரெஸ்லர்ஸ்க்குமே அந்த இப்போ சொன்னால பிடபிள்யூஐ வெளியிட்டாங்கன்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டில் வந்து எல்லாத்துக்குமே இடம் இருக்குது. ஆனால் ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து இடம் இருக்கான்னு கேட்டால் அதில் சுத்தமாக இல்லை. ஏன் நீங்கள் வந்து டாப் டென்னில் கூட கொடுக்க வேணாம்டா, அதுக்குன்னு டாப் ஹண்ட்ரட் அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்லேயாச்சும் ரோமன் ரெயின்ஸ்க்கு நீங்கள் இடம் கொடுத்துருக்கலாம். ஆனால் அது கூட இடம் கொடுக்கவே இல்லை. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகமாக அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு பண்ணது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு நம்பிக்கை துரோகத்தை ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் படைச்சிருக்காங்க, அதாவது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது யாராலுமே ஏற்றுக்கவே முடியல. ஆனால் Roman Reigns எப்பேற்பட்ட ஆள்றா, அவனை வந்து நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு கேவலமாக, அதாவது இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது மாதிரி Roman Reigns ஃபேன்ஸும் சரி, அதாவது அதர் ஃபேன்ஸும் சரி, ஏன்டா நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களே, பீத்திக்கிறீங்களே, அதாவது Roman Reigns தான் டாப்பு, Roman Reigns தான் டாப்பு அப்படின்னு சொல்கிறீங்களே, இப்போ வந்து பிடபிள்யூஐ வெளியிட்டாங்களா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டில் கூட ரோமன் ரெயின்ஸ் பேரே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி அவனுங்களே அவனுங்களே யோசிச்சு யோசிச்சு சொல்கிறானுங்க. அதாவது என்னடா இல்லையா அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நான் சொல்லுவேன், அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு பண்ணது ஒரு மிகப்பெரிய ஒரு பச்சை துரோகம். அதாவது இதுக்கு பின்னாடி வந்து ஏகப்பட்ட சதி வேலைகள் நடந்திருக்கு. அதாவது டபுள் டபுள்யூ சொல்கிறாங்கல்ல ரோமன் ரெயின்ஸ் தான் டாப்பு, ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலே ரோமன் ரெயின்ஸ் தான் டாப்பு டாப் அப்புன்னு சொல்கிறாங்களே, அந்த ஒரு அடையாளத்தை அந்த ஒரு அதிகாரத்தை இவனுங்க வந்து அதாவது பிடபிள்யூஐ வெளியிட்டாங்கல்ல அந்த அவனுங்க வந்து ரோமன் ரெயின்ஸோட அடையாளமே இல்லாமல் அழிச்சிட்டானுங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமானு கேட்டால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ நாள் சாம்பியனாக இருந்திருக்கார் ரோமன் ரெயின்ஸு. அவரெல்லாம் அந்த ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டில் அந்த அந்த லிஸ்ட்டில் வந்து வைக்கவே இல்லை. ஆனால் மற்ற எல்லாத்தையுமே வச்சுருக்கானுங்க. இப்போ வந்து டபுள் டபுள்யூ சேர்ந்தவர் தான் கோடி. கோடிக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸ், அதாவது நம்பர் ஒன் ப்ளேஸை வந்து பிடபிள்யூஐ கொடுத்துருக்கானுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னம்மா சொல்கிறானுங்க அப்படின்னு கேட்டால், அதாவது கோடிக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸ் கொடுத்ததுக்கான காரணம் என்னான்னு கேட்டால் அதுக்கு வந்து பலவிதமான காரணம் இவனுங்களாவே அடிச்சு விட்றானுங்க. என்ன சொல்கிறானுங்க அப்படின்னா, ரோமன் ரெயின்ஸ் தான் லாங்கஸ்ட் ரெய்னிங் சாம்பியனாக இருந்தார்ப்பா, அவரோட ரெக்கார்டை அவரோட அந்த லாங்கஸ்ட் ரெய்னிங் சாம்பியனை வந்து ரோமன் ரெயின்ஸ் தான் முடியாது, கோடி தான் முறியடிச்சார், அதனால தான் நம்மளுடைய கோடிக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறானுங்க. ஏய் நீ சொல்கிறதெல்லாம் ஓகேடா, ஆனாலும் ஃபஸ்ட்டு ப்ளேஸ் வந்து ரோமன் ரெயின்ஸோட ரெக்கார்டை முறியடிச்சதுனால கோடிக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறீங்க. இதே இன்னொரு எக்ஸாம்பிள் நானே சொல்கிறேன் நான். இதே கும்தர் வந்து ஐசி டைட்டில் வச்சுருந்தாரு. ஐசி டைட்டில் வச்சுருந்து அதாவது அறுநூற்றி அறுபத்தாறு நாள் சாம்பியனாக இருந்தார்ப்பா. அதாவது ஐசி டைட்டிலோட ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டுனா அதுதான். அந்த ஒரு ரெக்கார்டை யார் முறியடிச்சான்னு கேட்டால் நம்மளுடைய சேமி சைன் தான். சேமி சைன் தானே முறியடிச்சார். அப்போ அவரோட பேரை நீங்கள் கொடுத்துருக்கலாமே, அதாவது டாப் டென் அந்த ஒரு பட்டியலில் வந்து நீங்கள் சேமி சைனோட பேரை ஆட் பண்ணியிருக்கலாம். ஆனால் பண்ணினாங்களான்னு கேட்டால் அது பண்ணல. அதாவது நம்மளுடைய சேமி சைனுக்கு எத்தனாவது இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பன்னெண்டாவது இடம் தான் கொடுத்துருக்காங்க. இதே அந்த டைட்டிலை வச்சிருந்த நம்மளுடைய கும்தருக்கு வந்து பத்தாவது இடமோ ஒன்பதாவது இடமோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸ் வந்து லாங்கஸ்ட் ரெய்னிங் சாம்பியனாக இருந்தார்ல, அவர் தோத்துட்டார் அப்படின்னா அவருக்கும் அந்த ஒரு இடத்த கொடுத்துருக்கலாமே, அதாவது அந்த டாப் டென்லையாச்சும் கொடுத்துருக்கலாமே, அதை ஏன் கொடுக்கல அப்படின்னு நான் கேட்குறேன். நீங்கள் சொன்ன கேள்விக்கு அதாவது ரோமன் ரெயின்ஸோட ரெக்கார்டை முறியடிச்சான், அதுக்குனால கோடிக்கு வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் தந்துட்டீங்க. இப்போ நம்முடைய சேமி சைன் தானே நம்முடைய கும்தரோட ரெக்கார்டை முறியடிச்சான், அப்போ நம்முடைய சேமி சைனுக்காச்சும் நீங்கள் அந்த அந்த ஒரு டாப் டென்லேயாச்சும் கொடுத்துருக்கலாமே, அவனுக்கு ஏன் ப பன்னெண்டாவது இடம் கொடுத்துருக்கீங்க? இதே ரோமன் ரெயின்ஸ் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலு சாம்பியன் அந்த ரோமன் ரெயின்ஸுக்கு அந்த டாப் டென் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டில் கூட இல்லையே, இதுக்கான ரீசன் என்ன சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் அங்கே எவனாலையுமே சொல்லவும் முடியாது. ஏன்னா அதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தகுந்த ஒரு பதில் வந்து அங்கே யார்கிட்டையுமே கிடையாது. சும்மா குருட்டாம்போக்கில் அடிச்சு விடுவானுங்களே தவிர அங்கே யாருக்குமே நிரந்தரமான ஒரு தீர்வான ஒரு பதிலை வந்து யாருமே சொல்லவும் முடியாது. ஆனால் இது இல்லாமல் ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ஒரு டாப் ஹண்ட்ரட் அந்த லிஸ்ட்டில் இல்லை இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டில் இல்லை இல்லை அதுக்கு இன்னொரு ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ரோமன் ரெயின்ஸ் வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டியில் வந்து அவரோட சாம்பியனை தோற்றுட்டு போனார். சாம்பியனை தோற்றுட்டு போய் ரோமன் ரெயின்ஸ் வந்து டபுள் டபுள்யூக்கே வரல. அதாவது அவர் வந்து ரா பிராண்டை சேர்ந்தவரா இல்லை ஸ்மாக்டவுன் பிராண்டை சேர்ந்தவரான்னு தெரியல, அவர் வந்து ஒரு ஃப்ரீ ஏஜெண்டாக இருந்தார். அதனால அதனால கூட அந்த ஒரு டாப் டென் வெளியிட்டாங்களா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டில் ரோமன் ரெயின்ஸோட பேர் இல்லாமல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ரீசனாக கண்டிப்பாக எடுத்துக்கவே முடியாதுடா. ஏய் சொல்லணும்னு சொல்கிறதுக்கு சொல்லாதீங்க, கண்டிப்பாக அதை வந்து ஒரு இதாகவே எடுத்துக்க முடியாது.
நீ சொல்கிற மாதிரி அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் அதுக்கான க்ளீனான ஒரு பதிலை சொல்ல முடியுமான்னு கேட்டால் சொல்லவும் முடியாது. ஏன்னா அதாவது இப்போ வெளியிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டாங்க அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ ரோமன் ரெயின்ஸ் விளாண்டாதான் ரெசல்மேனியா அது வரைக்கும் என்னென்ன மேட்சஸ் பண்ணாங்க, என்ன மாதிரிலாம் ஸ்டோரி லைன் போச்சு, எந்த அளவுக்கு ஒரு டாப்பான இருந்தாங்க அப்படின்னு அந்த இதை வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அந்த ஒரு இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த டாப் டென் அப்படிங்கிற அந்த ஒரு பட்டியலையே வெளியிடுவாங்க. ஏன்னா அதனால நீங்கள் வந்து இதை சொல்கிற அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தப்பான பதில். அதாவது நீங்கள் வந்து தவறாக சொல்கிறீங்க. அதாவது ரோமன் ரெயின்ஸ் ஃப்ரீ ஏஜென்ட்டாக இருந்தார், அதுக்கப்புறம் டபுள் டபுள்யூக்கே வரல அப்படின்னு சொல்கிறலாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அந்த ஒரு டாப்பில் யார் இருந்தால் அந்த ஒரு செக்மெண்ட்டு அவங்களோட மேட்சஸ் எல்லாமே வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு பட்டியலை வெளியிடுவாங்க. இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒரு பட்டியலை வெளியிடுறாங்க. அதாவது பிடபிள்யூஐ வெளியிடுறது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து என்னென்ன மேட்சஸ் பண்ணாங்க, என்னென்ன ஒரு ஸ்டோரி லைன் போச்சு, எவ்வளோ டாப்பாக இருந்தாங்க அப்படின்ட்டு அதெல்லாம் கெதர் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு பட்டியலே வெளியிடுவாங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சரியா? தப்பாக சொல்லாதீங்க என்றைக்குமானா. ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், நம்மளுடைய ஜான் மாக்ஸ்லி இருக்கார், எம்ஜேஎஃப்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டால், எம்ஜேஎஃப்லாம் வந்து பாதி நாள் வந்து ட டபுள் டபிள்யூக்கே ஏஇடபிள்யூக்கே வரல. ஏஇடபிள்யூக்கும் நம்முடைய எம்ஜேஎஃப்க்குலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சல் ஆயிடுச்சு அப்படின்னு. அதாவது எம்ஜேஎஃப் வந்து ஏஇடபிள்யூவே நான் விட்டுட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன்லாம் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டான். ஆனாலும் டபுள் டபிள்யூ ஏஇடபிள்யூ என்ன பண்ணிட்டாங்க, அதாவது எம்ஜேஎஃப் வந்து திரும்பி வந்து கண்டிப்பாக இவன் போனால் கண்டிப்பாக டபுள் டபிள்யூக்கு தான் போவான் அப்படிங்கிறக்காக இவனுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்து வச்சுருந்துட்டு இவனுக்கு என்னென்ன தரணுமோ அதுக்கான ஒரு ஃப்ரீடம் கொடுத்து, இது மாதிரி தான் உங்களுக்கு நான் அதிகமான சேலரி தரேன், அதாவது நான் வந்து இந்த ரூம் தரேன், இந்த சூட் ரூம் தரேன், இது இல்லாமல் வந்து இந்த ஒரு ஒரு பாத்ரூம் இருக்குது, இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, எல்லாமே தரேன்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் நம்ம எம்ஜேஎஃப் ஏஇடபிள்யூ வைக்க விட்டாங்க. அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த லாஸ்ட்டில் இருந்து அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கில் இருந்து அந்த நாட்களில் வந்து நம்முடைய எம்ஜேஎஃப் வந்து ஏஇடபிள்யூக்கு வரவே இல்லை. ஏன்னா அதனால் பிரச்சனைகள் அதனால் வரவே இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு ஃப்ரீ ஏஜென்ட் ஆகிட்டார், அதனால ரெசல்மேனியா ஃபார்ட்டிக்கு அப்புறம் ஒரு சாம்பியனை தோற்றதுக்கப்புறம் நான் டபுள் டபிள்யூக்கே வரல, அதனால தான் அந்த ஒரு டாப் டென் அந்த ஒரு ஹண்ட்ரட் லிஸ்ட்டில் கூட இல்லை, ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டில் கூட இல்லைன்னு சொல்கிறீங்களா? அப்போனா நம்முடைய ஜான் ஜான் மாக்ஸ்லி கூட, அதுவும் நம்முடைய எம்ஜேஎஃப் கூட தான் இல்லை, அப்போ அவனோட பேர் மட்டும் எதுக்கு இருந்துச்சு? இதில் நான் தெரிஞ்சோ தெரியாமல் நான் பாட்டுக்கு வேறு ஜான் மாக்ஸ்லியோட பேரை இழுத்துட்டு வரேன். நான் அவனோட இதையும் சொல்லிடுறேன். நான் அவனுக்கும் இதில் வந்து ஏழாவது இடமோ எட்டாவது இடமோ இருக்குது. அதை ஜான் மாக்ஸ்லி நான் சொல்லிடுறேன். நான் ஜான் மாக்ஸ்லி வந்து ஏஇடபிள்யூவில் இருக்கார் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஏஇடபிள்யூ இருக்கிறப்ப அதாவது அவர் வந்து குடிச்சிக்கிட்டு இது பண்ணுறாரு, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாரு, அதனால் அவர்னால பிரச்சனைகள் வந்து பல பிரச்சனைகள் வருது. அப்படிங்கிறனால நம்மளுடைய ஏஇடபிள்யூ வந்து அதாவது நீங்கள் வந்து ஒரு வெக்கேஷனில் போங்களே அப்படிங்கிற மாதிரி அவனுங்களே வழிக்கடையாக வந்து நீங்கள் அதாவது இவன் விட்டுட்டான் கோவப்பட்டு நம்ம படிக்க நம்ம அமுச்சுட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளோட கெதி கந்தலாயிரும் அப்படிங்கிறக்காக அவன் டக்குன்னு டபுள் டபுள்யூக்கு எதுவும் போயிடுவானோ அப்படிங்கிறக்காக, அதாவது அவன் என்ன தான் தப்பே பண்ணியிருந்தாலும் அவனுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுத்து நீங்கள் வந்து நீ வெக்கேஷன் போங்க, அதாவது நீங்கள் வந்து பிக்னிக் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்முடைய எம்ஜே அதாவது நம்முடைய ஜான் மாக்ஸ்லியே ஏஇடபிள்யூ அமுச்சு விட்டானுங்க. அவன் வந்து மூணு மாதமாக நாலு மாதமாக இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் திரும்பி வந்து ஏஇடபிள்யூக்கே வந்தான்.
அவனுக்கு வந்து இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அந்த டாப் டென்னில் வந்து அவனுக்குலாம் இடம் உண்டு. ஆனால் எவ்வளோ தான் டபுள் டபிள்யூக்கே வராமல் இருந்தாலும் சரி அவனுக்குலாம் உண்டான். ஆனால் இது ஏஇடபிள்யூவில் உண்டான். ஆனால் இவ்வளோ நாள் வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா டபுள் டபுள்யூ வந்து லாங்கஸ்ட் ரெய்னிங் சாம்பியனாக அந்த ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து அந்த டாப் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டில் கூட இடம் இல்லையா. அதேமாதிரி இதெல்லாம் என்னடா கேள்வி அப்படின்னு கேட்டால் இது வந்து முழுக்க முழுக்க ரோமன் ரெயின்ஸுக்கு பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு பச்சை துரோகம். அது இல்லாமல் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டாங்க. ஆனால் ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இது மறுக்கவே முடியாது. இது நூற்றுக்கு நூறு உண்மை. ரோமன் ரெயின்ஸுக்கு பண்ணது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகமாக நம்பிக்கை துரோகம் இல்லையா அப்படின்னு உங்கள்கிட்டயே நான் கேட்குறேன். அதுக்கான பதிலை வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்க நண்பா. என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸுக்கு பண்ணது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சத்தியமாக சொல்லுவேன். ஏன்னா ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு அடையாளத்தை வந்து அந்த பிடபிள்யூஐ வெளியிட்டாங்கல்ல, அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டில் வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து ரொம்பவும் கேவலப்படுத்திட்டாங்க. அது இல்லாமல் அவரோட அடையாளத்தையே அழிச்சிட்டாங்க. இது நான் சொன்ன விஷயங்களை வந்து நூற்றுக்கு நூறு உண்மையா இல்லையா அப்படின்னு நீங்களே அனலைஸ் பண்ணுங்க நண்பா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை. உங்களோட கருத்தை நான் மறக்காமல் கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்கள்.